அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துரைமுருகனுக்கு மீண்டும் சீட் இல்லை. காட்பாடி தொகுதியில் புதிய வேட்பாளரை நிறுத்த தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ள திமுக. துரைமுருகன் திமுகவின் பொதுச் செயலாளர், மூத்த தலைவர், கலைஞர் காலத்து அரசியல்வாதி, நீண்ட நெடுங்காலமாக அமைச்சராக இருந்தவர். தற்பொழுது பொதுச் செயலாளர் பதவியிலும் இருந்து வருகிறார். இப்படி பல்வேறு பொறுப்புகளை வகித்து வரக்கூடிய துரைமுருகனுக்கு 85 வயதாகிறது. திமுகவில் மிக மூத்த சட்டமன்ற உறுப்பினராகவும் இவர் இருந்து வருகிறார். இவர் பேசுவது யாருக்குமே புரிவதில்லை. மேலும் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். இவர் பேசுவது பல்வேறு நேரங்களில் சிக்கலாகியும் சர்ச்சைகளாகவும் மாறிவிடுகிறது. எனவே இனிமேலும் இவருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் வழங்க வேண்டாம். மீண்டும் இவருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டாம். இவர் கட்சி பணியில் இருக்கட்டும் அல்லது கட்சி பணியையும் இவர் விடுத்து ஓய்வெடுக்கட்டும் என திமுக தரப்பு எண்ணுவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் துரைமுருகன் அவர்களின் பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. தேர்தல் சமயம் என்பதனால் தற்பொழுது பொதுச் செயலாளர் பதவியில் கை வைக்க வேண்டாம் என்ற எண்ணத்தில் முக.ஸ்டாலின் அவர்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் மிக விரைவில் அந்த பதவியும் பறிக்கப்படலாம் என்ற செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. மேலும் காட்பாடி தொகுதியில் மீண்டும் துரைமுருகனுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது. மேலும் இந்த தேர்தலிலேயே துரைமுருகனுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க மாட்டார்கள் என்ற செய்தி வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. 2016ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுதே துரைமுருகன் அவர்கள் இதுதான் எனது இறுதி தேர்தல் என பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அந்த முறை திமுக ஆட்சி அமைக்கவில்லை. எனவேதான் 2021ஆம் ஆண்டு இவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு போட்டியிட்ட இவர் வெறும் சொற்பமான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் வேட்பாளர் ராமு அவர்கள் முதல் 8 சுற்றுகள் வரையிலும் முன்னிலையில் இருந்து வந்தார். அதன் பின்புதான் தட்டு தடுமாறி துரைமுருகன் முன்னிலைக்கு வந்தார். மாறி மாறி இருவரும் முன்னிலை பெற்றார்கள். இறுதியாக 800 சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் துரைமுருகன் வெற்றி பெற்றிருந்தார். எனது கடினமான வெற்றிக்கு காரணமே திமுகவின் உள்ளடி வேலைகள் தான் என துரைமுருகன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். இதேபோன்று அதிமுக வேட்பாளர் ராமு அவர்களும் எனது தோல்விக்கு காரணம் அதிமுகவின் உள்ளடி வேலைகள் தான். அதிமுகவின் 2 மாவட்ட செயலாளர்களான KC Veeramani, Nilofer Kapil போன்றவர்கள் நான் தோல்வியடைய வேண்டும் என்பதற்காகவே உள்ளடி வேலைகளில் இறங்கினார்கள் என குறிப்பிட்டிருந்தார். இப்படி தட்டு தடுமாறி வெற்றி பெற்ற இவருக்கு அமைச்சரவையில் அப்பொழுது வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும், ஆனால் முக.ஸ்டாலின் அவர்களிடம் கெஞ்சி கூத்தாடி அமைச்சரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் பொறுப்பை பெற்றார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. துரைமுருகன் இதுவரையிலும் 12 தேர்தல்களில் போட்டியிட்டுள்ளார். 1970களிலிருந்து தேர்தலில் போட்டியிட்டு வரக்கூடிய துரைமுருகன் 2 முறை ராணிப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். மீதம் 10 முறை காட்பாடி தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். இதில் 8 முறை வெற்றி பெற்றுள்ளார், 2 முறை தோல்வியடைந்துள்ளார். நீண்ட அரசியல் அனுபவத்தை பெற்ற இவர் இனிமேலும் அரசியலில் எதற்காக இருக்க வேண்டும்? இவரது குடும்பத்தை சார்ந்தவர்களே அரசியலுக்கு வந்துவிட்டார்கள். இவரது மகனான கதிர்ஆனந்த் அவர்கள் 2வது முறையாக வேலூர் மக்களவை உறுப்பினராக இருந்து வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் இவருக்கு ஏன் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கதிர்ஆனந்த் அவர்கள் வட தமிழகத்தில் வேலூர் மாவட்டத்தில் திமுகவின் முக்கிய தலைவராக பார்க்கப்பட்டு வரக்கூடிய துரைமுருகனுக்கு சீட் வழங்கவில்லை என்றால் காட்பாடி தொகுதியில் யாரை நிறுத்துவது என்ற கேள்வியும் எழுந்து வருவதாக கூறப்படுகிறது. காட்பாடி தொகுதியின் அசைக்க முடியாத சக்தியாக துரைமுருகன் குடும்பம் இருந்து வருகிறது. 10 ஆண்டுகளாக இந்த தொகுதியை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். காட்பாடி தொகுதியில் துரைமுருகனின் ஆசீர்வாதம் இல்லாமல் வெற்றி பெற்றுவிட முடியுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. புதிய வேட்பாளரை அங்கு நிறுத்தினால் துரைமுருகனின் ஆதரவு இல்லாமல் அங்கு வெற்றி பெற வைக்க முடியாது என்ற ஒரு ஐயமும் எழுந்து வருகிறது. எனவே துரைமுருகன் அவர்களுக்காக வேலை செய்யவில்லை என்றால் அவர்கள் தோற்பது உறுதி என்றும் கூறப்படுகிறது. வேறொருவரை நிறுத்தி துரைமுருகன் அங்கு வேலை செய்யாமல் விட்டுவிட்டால் அவர்கள் தோற்று விடுவார்கள். அதற்கு பதிலாக துரைமுருகன் குடும்பத்தைச் சார்ந்த துரைமுருகனின் மருமகளும் கதிர்ஆனந்த் அவர்களின் மனைவியுமான சங்கீதாவை நிறுத்தலாம் என்ற ஒரு பேச்சும் அடிபட்டு வருகிறது. சங்கீதா தேர்தல் களத்துக்கு புதியவர் இல்லை. 2019ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டு என்ற இரு தேர்தல்களிலும் கதிர் ஆனந்திற்காக தொடர்ச்சியாக தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டுள்ளார். இவர் அனைத்து விதமான அரசியல்களிலும் கைதேர்ந்தவராக இருக்கிறார். எனவே இவரையே அங்கு வேட்பாளராக நிறுத்தலாம் என்று கூறினாலும் அந்த பகுதியின் திமுகவின் நிர்வாகிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அவரது மகன், அவர் மருமகள் என அவர்களே கட்சிக்குள் அனைத்து பொறுப்புகளையும் பெற்றுக்கொண்டால் நாங்கள் இத்தனை காலமாக இந்த கட்சியிலிருந்து வெறும் தொண்டர்களாக வாக்களிக்க மட்டும்தான் இருக்கிறோமா என கேள்வி எழுப்புவதாகவும் கூறப்படுகிறது. திமுக தலைமை தர்ம சங்கடமான சூழ்நிலையில் சிக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.